Hello friends, welcome back to my channel En Ulagam En Veedu. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the நிறைய பேர் வந்து என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ தாங்க. ஓப்பன் செல்ஃபில் நீங்கள் எப்படிலாம் வந்து டஸ்ட் இல்லாமல் Organise பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஓப்பன் செல்ஃப் இருந்தது அப்படின்னா வந்து டஸ்ட் படியாமல் இருக்கணும்னா மெயினாக வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அதுக்கு அந்த செல்ஃபுக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் போட்டுருங்க. கண்டிப்பாக நிறைய டஸ்ட் படிகிறது நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கிளியர் ஆகிடும். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு க்ளீனிங் ரொம்பவே ஈஸி ஆகிடும். ஸோ நானுமே வந்து என்னோட ரெண்டட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ஆணி அடிக்க முடியாது. ஸோ அதனால ஹூக்ஸ் வந்து ரெண்டு சைடும் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். ஆணி அடிக்க முடிஞ்சால் நீங்கள் அடிச்சுக்கோங்க, இல்லைனா இந்த மாதிரி ஹூக்ஸ் ரெண்டு சைடும் நல்லா வெயிட் தாங்குற மாதிரியான ஹூக்ஸ் வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் ஒரு ஸ்ப்ரிங் மாட்டி உங்களோட ஸ்க்ரீனை வந்து நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கனாவே வந்து உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் the dust வந்து க்ளீன் ஆகிடும். இதுக்கப்புறமா நான் செல்ஃபில் எப்படிலாம் Organise பண்ணியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நான் என்னென்ன எப்படி Organise பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். மேலேருந்து ஃபர்ஸ்ட் செல்ஃப்லேருந்து நான் எப்படி Organise பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் செல்ஃபில் பார்த்தீங்கன்னா full and full craft work, அதுக்கப்புறமா வந்து டூல்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நான் அதை வந்து Organise பண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். Organise பண்ணி வைக்கிறப்ப எப்போவுமே நம்ம பேஸ்கெட்ஸ் யூஸ் பண்ணி Organise பண்ணலாம். அதுக்கப்புறமா உள்ளே வந்து ஏதாவது சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் ஏதாவது ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படின்னா அதை தனித்தனி கண்டெய்னர்ஸோ இல்லை பாக்ஸோ நம்ம போட்டு அது அதுக்குள்ளே போட்டு நம்ம அப்படியே அந்த பேஸ்கெட்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அகெயின் வந்து நம்ம பேஸ்கெட்டை அப்படியே எடுத்து மேலே வச்சிடலாம். இப்போ க்ளீனிங் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த செல்ஃபில் இருக்க அந்த பேஸ்கெட்டை மட்டும் அப்படியே வந்து செட்டாக நம்ம எடுத்து கீழே வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி அகெயின் வந்து நம்ம அந்த பேஸ்கெட்டோடய வந்து செல்ஃபில் வச்சிடலாம். ஸோ நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் நிறைய பெரிய பெரிய டூல்ஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து சின்னதாக வந்து ஒரு பேஸ்கெட் வச்சு அதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நிறைய ஆணியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து ஒரு கண்டெய்னர், பிளாஸ்டிக் கண்டெய்னர், கிச்சனுக்காக நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்லாம் இந்த மாதிரி ஸ்டோரிங்க்கு நான் யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கலர் கலர் டேப்ஸ்லாம் இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து ஸ்டாப்லர், அதுக்கப்புறமா வந்து எரேசர், ஷார்ப்னர் அதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதெல்லாம் வந்து குட்டி குட்டி கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன். டக்குன்னு எடுத்து தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அகைன் அதோட அப்படியே வச்சுருவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நான் வந்து இந்த ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் பண்ணுவேன். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுற அந்த கம்மு, அதுக்கப்புறமா வந்து நார்மல் ஃபெஃபி கம், ஃபெவிக்விக் எல்லாமே, ஃபெபி பாண்ட் எல்லாத்தையுமே வந்து நான் இதில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் double side tape, normal cello tape எல்லாத்தையும் இதுக்குள்ளே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பாப்பாவோட மணியெல்லாம் வந்து அந்து விழுந்துடும். ஸோ அதெல்லாம் வந்து நான் ஏதாவது இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க் Organise பண்ணுறதுக்குலாம் நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதனால நான் வந்து இது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இது கூட வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வெள்ளி கொலுசு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு சின்ன சின்னதாக அந்த முத்தெல்லாம் விழுவும் பாருங்கள், அதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா இதுவுமே நம்மளுக்கு அடுத்து நம்ம ஏதாவது கொலுசு எடுக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து நம்ம இதை கொடுத்துட்டு நம்ம ப்ராடக்ட் வாங்குறப்ப அதுக்கான மணியை வந்து நம்ம மைனஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் பழைய அந்த செயின் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தது எல்லாமே வந்து கருத்து போனதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் அதில் ஸ்டோன்ஸ் இருக்கெல்லாம் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணுறது, ஸ்டோன் ஒர்க் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதனால் அதெல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். பாப்பாவோட வளையல், என்னோடய வளையல் ஏதாவது வந்து பழசாயிட்டு அதை தூக்கி போட மாட்டேன். ஸோ அதெல்லாம் இதில் போட்டு வச்சுட்டேன்னா அடுத்து ஏதாவது கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதெல்லாம் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேவையில்லாத தூக்கி போட போகிறோன்னு சொல்கிற பொருட்கள்லாம் வந்து நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை எடுத்து நான் இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க்ஸ்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா கன்று வந்து இருக்குது இங்கே. அதுக்கு அடுத்தது இது வந்து நம்ம கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறப்ப மட்டும் தேவைப்படும். எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு க்ளூ கன்னை வந்து திருப்பி அகைன் இங்கேயே வச்சுடுவேன். இப்போ தேவைப்படுது அப்படின்னா அந்த பேஸ்கெட்டோட எடுத்துகிட்டு போயிட்டு நான் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு திருப்பி அகைன் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்குமே எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாஸஸ் இதெல்லாம் வந்து நான் ஏதாவது பிளாஸ்டிக், ஸோ இதை வந்து ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு சீரியல் லைட் செட்டு இருந்தது. ஸோ நான் அதை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன், சிக்காகாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்னோட சேனலில் வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் டிஐஒய்னு சொல்லிட்டு. அதுலேயே வந்து நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க எல்லா ஸ்டோன்ஸும் வெரைட்டிஸ் ஆஃப் மாடலில் இருக்க எல்லா ஸ்டோன்ஸையும் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பாக்ஸ்க்குள்ளே ஒவ்வொரு இதில் தனித்தனியாக போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி தனித்தனி கண்டெய்னர்ஸில் ஸ்டோன்ஸ் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். மேலேயுமே அது ரிலேட்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து எல்லாத்தையும் நான் இந்த பாக்ஸ்க்குள்ளே தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். டக்குன்னு தேவைப்படுறப்ப நம்ம தேடாமல் எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இந்த டிஐஒய் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோட வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக செகண்ட் அண்ட் தேர்ட் செல்ஃபில் நான் என்னென்ன ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்கப் திங்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் டிமார்ட்டில் வாங்கின ஒரு பேஸ்கெட், ப்ளூ கலர் பேஸ்கெட்டை கார்னரில் வச்சு எல்லா சென்ட்டு, பர்ஃப்யூம், அதுக்கப்புறமா வந்து அந்த ரோஸ் வாட்டர் அது எல்லாமே வந்து வச்சுருக்கேன். இந்த பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து நான் பிக் பேஸ்கெட்டில் வாங்கினேன். ஃபோர் செட் வந்து one sixty five one sixty nine something இருந்தது. அப்போ வந்து ஆஃபரில் வாங்கினேன். அதில் இந்த பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட லோஷன், அதுக்கப்புறம் பவுட்ரு, அதுக்கப்புறம் பொட்டு எல்லாமே வந்து இதிலே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். டக்குன்னு தேவைப்படுறப்ப அந்த பேஸ்கெட்டோட எடுத்து அவளுக்கு யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி வச்சுடுவேன். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டோட வாட்ச், அதுக்கப்புறம் என்னோடய வாட்ச் அப்படியே அந்த பாக்ஸோடய வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு மிரர் வச்சுருக்கேன் சின்னதாக. அப்போ வந்து பார்க்குறதுக்கு டக்குன்னு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பீரோவில் இருக்க அந்த வார்ட்ரூப்பில் இருக்க அந்த மிரர் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் மேக்கப்க்கெலாம். ஸோ டக்குன்னு ஏதாவது அர்ஜென்ட்டுக்கு பார்க்கணுன்னா இந்த மிரர் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால நான் வச்சுருக்கேன். பின்னாடி அந்த மிரரில் தெரியுதா பாப்பா வந்து நடந்து போய் விளையாண்டுக்கிட்டு இருக்கா சைலண்ட்டாக. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவளோட ஹேர் பேண்டெல்லாம் வந்து நான் இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து மெடிசன் அது எல்லாமே வந்து இந்த கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த டிஐஒய் வந்து ஆல்ரெடி பார்த்துருந்துருப்பீங்க.
டிஷ்யூ பேப்பர் ரோல், அந்த ரோல் வந்து நம்ம வைக்கிறதுக்கு Organise பண்ணுறதுக்காக நான் செஞ்சது. பட் ஆனால் அதுக்கு நான் யூஸ் பண்ணிக்காமல் இந்த மாதிரி பாப்பாவோட ஹேர் கிளிப்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த பேண்டு, சின்ன சின்ன பேண்டெல்லாம் வந்து Organise பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா மூணு ஹூக்ஸ் வந்து அங்கங்கே நான் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஸ்ப்ரிங் மாட்டி எல்லா சின்ன சின்ன கிளிப்பு, அதுக்கப்புறமா வந்து நான் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி கேட்ச் கிளிப்ஸ், அதுக்கப்புறம் பாப்பாவோடது ஹஸ்பண்டோடது அந்த மாதிரி சன் கிளாஸஸ் அவங்க என்னென்ன யூஸ் பண்ணுறாங்களோ அதெல்லாம் வந்து இதில் மாட்டி விட்டுருவேன். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா பாப்பாவோட ஒரு கையில் மாட்டுற ஒரு இது பேண்ட் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நான் மாட்டி விட்டுருக்கேன். இதெல்லாம் தான் வந்து செகண்ட் செல்ஃபில் நான் Organise பண்ணியிருக்கிறது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்ததாக தேர்ட் செல்ஃபில் நான் என்னென்ன Organise பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஆர்கனைசர் பார்த்தீங்க அப்படின்னா நான் டிமார்ட்டில் வாங்கினது. இதில் ஃபோர் ரேக்ஸ் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ரேக்கில் பார்த்தீங்கன்னா எல்லா க்ரீம்ஸும் வந்து ஃபேஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து நான் Organise பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக செகண்டில் பார்த்தீங்கன்னா எல்லா மேக்கப் திங்ஸ், ஐலைனர், மஸ்காரா, அதுக்கப்புறம் பொட்டு நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேனோ அது எல்லாத்தையும் இதில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக தேர்டில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கிளிப்ஸ், ஸ்டோன் ஒர்க்கில் எல்லா கிளிப்ஸுமே வந்து நான் இதில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்த ரேக்கில் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஹேர் பின்ஸ், அதுக்கப்புறம் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய மிரர், அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு மெஹந்தி வந்து நான் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஸோ அதெல்லாம் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் இந்த ஃபோர்த்து ரேக்கில் இருக்குது. இதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நம்ம ஸ்டேஷ்னரிலலாம் யூஸ் பண்ணுற ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று வாங்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நெயில் பாலிஷ் கலெக்ஷன்ஸும் வந்து நான் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுவேன். தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிட்டு திருப்பி அந்த பாக்ஸோடய அங்கே வச்சுடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பேஸ்கெட்குள்ளே வந்து ஆயில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஹேர் ஆயில், கோகோனட் ஆயில் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் எப்போவுமே வந்து நான் பாப்பாவோட எக் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த நம்ம சாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம்னா அதெல்லாம் வந்து நான் அதை எப்போவுமே வந்து அந்த பாட்டிலை சுற்றி கவர் பண்ணி அப்படி தான் நான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ ஆயில் வந்து இந்த நியூஸ் பேப்பர் மேலே படவே படாது. ஸோ நம்மளுக்கு க்ளீனிங்கும் வந்து அடிக்கடி பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட்குள்ளே வந்து எல்லா கோம் சீப்பு எல்லாமே வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். வேறு எதுவுமே வந்து நான் எதுவுமே வந்து மிங்கிள் பண்ணவே மாட்டேன். எது தேவையோ அதை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அகைன் வந்து அந்த பேஸ்கெட்குள்ளேயே போட்டுருவேன். அதுக்கடுத்தா இது வந்து ஹலோ கிட்டியோட மேக்கப் ப்ரெஷ் செட்டு. இது ஆல்ரெடி நான் கிளப் ஃபேக்ட்ரியில் வாங்கின அந்த ஷாப்பிங் ஹால் வீடியோவில் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம குட் நைட் காயில் வாங்குறப்ப வரக்கூடிய அந்த பாக்ஸை அதை வந்து இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, இது வந்து வந்து நம்மளுக்கு ஒரு லாக்கர் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அதை வந்து நான் வேஸ்ட் பண்ணாமல் சுற்றி இந்த மாதிரி கலர் பேப்பர்ஸ் வச்சு ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நான் யூஸ் பண்ணக்கூடிய ஃபேஸ் பேக், அதுக்கப்புறம் வேஸ்லின், அதுக்கப்புறம் வந்து ரோஸ் பவுட்ருன்பாங்க, அதுனா காம்பேக்ட் பவுட்ரு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு இதெல்லாம் வந்து ஃப்ரெ கிஃப்டில் வந்தது. மேக்கப் கிட்டு இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதே இல்லை, இருந்தாலுமே வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எப்பயாவது தேவைப்படலாம் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது ஆல்ரெடி எல்லாருமே பார்த்துருந்துருப்பீங்க, என்னோட கிச்சன் ஃபஸ்ட்டு டூர் வீடியோவில் வந்து நான் யூஸ் பண்ணியிருந்தேன் அஞ்சரை பெட்டி. ஸோ அது வந்து பிளாஸ்டிக்கில் இருந்ததுனால நான் மாற்றிட்டதுனால அதில் வந்து சின்ன சின்ன கிளிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஊக்கு, அதுக்கப்புறம் வந்து ஹேர் பின்ஸ், அதுக்கப்புறம் என்னோடய பேண்டு, அதுக்கப்புறம் பெரிய கிளிப்ஸ் எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு ஸ்டோர் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹூக் ஸ்டிக் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இயரிங்ஸும் வந்து அதிகமாக வந்து நாங்கள் இந்த மாதிரி மேக்கப் திங்ஸ் மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதுல இருந்த அது இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத வந்து அங்கங்கே போட்டு வைக்க வேணாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி செட்டாக வந்து ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வந்து என்ன பிராண்டுன்னு எனக்கு தெரியல, அது எரேஸ் ஆகிட்டு அழிஞ்சிட்டு. இது வந்து ஃபாரின்லேருந்து ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணது. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இதுவும் அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறதில்ல, இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்றதுனால ரொம்ப நாளாகவே வந்து அப்படியே நான் இந்த இடத்துல தான் வச்சுருக்கேன், எந்த யூஸுமே இல்லைனாலும். அதுக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் ஆர்கனைசர், அதில் வந்து எல்லா பேங்கிள்ஸ் பாப்பாவோடது என்னோடது புதுசாக இருக்கிறதெல்லாம் அப்படியே மேலே வச்சுருவேன். அங்கங்கே பார்க்குறப்பே தெரியும் டக்குன்னு எந்த கலர் வேணுமோ எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதை அதே இடத்துல நான் மாட்டி விட்டுருவேன். ஸோ எனக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எந்த ப்ராடக்ட்டை எங்கேருந்து எடுக்கிறீங்களோ அதே இடத்துல நீங்கள் திருப்பி வச்சுட்டாவே வந்து மோஸ்ட் ஆஃப் the உங்களுக்கு ஒர்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். க்ளீனிங்குமே ரொம்ப உங்களுக்கு அடிக்கடி அதிகமாக பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் இருக்காது. அதுக்கு அடுத்ததாக ஃபோர்த்து செல்ஃபில் பார்த்தீங்கன்னா க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்ஸையுமே வந்து நான் இந்த கார்ட்போர்ட் பாக்ஸ்குள்ளே தான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா க்ளீனிங் லிக்விட், அதுக்கப்புறமா வந்து எல்லா ப்ரெஷ்ஷு, அதுக்கப்புறமா வந்து எல்லா ஐட்டம்ஸ் க்ளீனிங்க்கு நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ எல்லாமே வந்து இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ ஒவ்வொன்றையும் தனித்தனியாக கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். டக்குன்னு எதெல்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு திருப்பி அகெயின் அதோட பாக்ஸ்லேயே வந்து நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ நான் அதெல்லாம் எதுவுமே தேட வேண்டியது இருக்காது. இந்த கார்ட்போர்ட் பாக்ஸில் மட்டும்தான் க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுற எல்லாமே இருக்கும். அதுக்கு அதே மாதிரி பாத்ரூம் அக்சசரிஸ் நம்ம குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற சோப்பு, ஷாம்பு எல்லாமே இதுக்குள்ளே தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து ஒரு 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 கிலோ ரெண்டு கிலோன்னு சொல்லிட்டு சோப்பு தூள் எப்போவுமே வாங்கி கொட்டி வச்சுருப்பேன். இன்றைக்கி தான் முடிஞ்சது கடைசியாக. ஸோ எம்டியாக இருக்குது, அகெயின் வந்து ரீஃபில் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா எல்லா ஃபைலும் இதில் இருக்குங்க. என்னோடய சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கப்புறம் எல்லா ஐட்டம்ஸ், இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸ் எல்லாமே வந்து இந்த பேஸ்கெட்குள்ளே வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ டக்குன்னு ஃபைல் ஏதாவது இம்பார்ட்டன்ட் ஏதாவது நம்மளுக்கு தேவைப்படுச்சுன்னா டக்குன்னு வந்து நான் அந்த சர்டிஃபிகேட் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா டக்குன்னு இதுலேருந்து தான் எடுப்பேன். அதுக்கு அடுத்ததாக ஃபிஃப்த்து செல்ஃபில் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவோட டாய்ஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து அவளோட எல்லா டாய்ஸையும் இந்த இதுக்குள்ளேயே போட்டு வச்சுட்டேன். இது என்னென்னு எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி வந்து நம் நம்மளோட வீடியோலேயே டிஐஒயில் நான் காட்டியிருந்தேன். நம்மளோட அழுக்கு துணியெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம வாங்கக்கூடிய அந்த பேஸ்கெட் மாதிரி நம்ம வாங்குவோம்ல, அதுதான் இது வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ்லாம் வந்து அப்படியே விரிசல் விட்டு கிழிஞ்சு போயிடுச்சு. ஸோ இதை வந்து தூக்கி போடாமல் அதில் வந்து அவன் டாய்ஸ்லாம் போட்டு அவளை விளையாடுறதுக்காக கொடுத்துட்டேன். அவளோட அப்புறம் பில்டிங் பிளாக்ஸ் செட்டு எல்லாமே வந்து இந்த பேஸ்கெட்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கார்னரில் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்விட்ச் போர்டு யூஸ் பண்ணி தான் வந்து அயன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அங்கே வந்து அந்த அயன் பாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா கிச்சனில் இன்னும் கொஞ்சம் சில சில மாற்றங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அங்கே நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த அந்த எக்ஸ்ட்ரா கிராசரிஸ்க்கான பேஸ்கெட் ரெண்டு இதுவும் வந்து இங்கே வந்து இப்போக்கி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து கிச்சனில் இந்த மாற்றங்கள்லாம் முடிஞ்சோன்னா திருப்பி கிச்சனுக்கே போயிடும். ஸோ இப்போக்கி இங்கே இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த செல்ஃப்லலாம் ஓப்பன் செல்ஃபில் நான் இப்போக்கி Organise பண்ணி வச்சுருக்கிறது. நான் எப்படி என்னோட ஓப்பன் செல்ஃபில் Organise பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ இதுலேருந்து சின்ன சின்ன ஐடியாஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ எல்லாத்தையும் அங்கங்கே அப்படியே டம்ப் பண்ணி வைக்காமல் தனித்தனியாக பாக்ஸ் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாவே டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். திருப்பி அகைன் வந்து க்ளீனிங்க்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப அதிகமாக வச்சுக்காம தேவையில்லாத ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒதுக்கி அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னாவே வந்து செல்ஃபில் நம்மளுக்கு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் வச்சாவே டக்குன்னு தேவையான பொருளை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு க்ளீனிங்க்குமே ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு சில பேருக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது வந்து நான் ஏதாவது சின்ன சின்ன ஐடியாஸ் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நான் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸோட நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செஞ்சுருங்க. Thanks for வாட்சிங் my videos friends.